ஃபன் பண்ணுங்க. நான் ஜீனி விநாயகர் போட போறேன் உள்ள.
Hello bro, hello bro, போடாத, வெயிட் பண்ண. Hi bro, hello bro, hello.
Hi bro. ஏய் ஒரே ஒரு ஜீனி நேர் போடுறேன், என்ன என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். அவனால வர முடியாது,
நானும் டான்ஸ் ஆட.
அவனால வர முடியாது. தன் நவுந்து நின்றுக்கோ. ஸ்மோக் யாரு போட்டது?
ஏ ஒரு ஒன்று நேராக போடு, ஒவ்வொரு நேராக போடு. நான் தான் போட்டேன், வெயிட் பண்ணு.
ஏன் ஏன் ஸ்மோக்கு போடுற?
ஒவ்வொரு நேராக போடியா.
உனக்கு ரெக்கார்டிங் ஆகணும்னா ஸ்மோக் போடக்கூடாதியா?
ஏய் இரியா.
நீ என்னமோ பண்ணு எப்போ ஆகட்டு. உனக்குனா ஸ்கிரிப்ட் எடுத்து கொடுக்குறது எவ்வளோ பெரிய ஒரு இது தெரியுமா?
சரியா சரியா சரியா. பேசியா.
அவன் ஜம்ப் பண்றது அழகா தெரிஞ்சிச்சு, அவனால வெளியே வர முடியாது.
இப்போ நான் போடல, இப்போ அவன் போட்டுட்டு இருக்கான்.
நீ வேலைக்கு ஆக மாட்டேன்.
நான் அவனும் ஸ்மோக் போடல. நல்லா பாரு. யோ பைத்தியம், இது அவன் போட்ட ஸ்மோக்கியா? நான் போட்ட ஸ்மோக் அப்போதே வெளியே விழுந்துருச்சு.
9 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அவுட் ஆஃப் ஜோன்ல மாட்ட போறீங்க. வெயிட் பண்ணுங்க. இப்போ மாலி திருப்பி நான் டான்சிங் நேடு போடுறேன். டான்சிங் ரோஸ் நேடு போடுங்க.
நானும் போடுறேன்.
நீங்கள் அந்த நேடு முடிச்சதுக்கப்புறம் டான்ஸ் ஆடுறான் உள்ள. நீங்கள் அப்படியே அதை பாருங்க, எப்படி டான்ஸ் ஆடுறான்னு பாருங்க. அவரு சூப்பராக டான்ஸ் ஆடுகிறார்.
இரு, நானும் டான்ஸ் ஆட போகிறேன். மறுபடியும் போடுங்க.
போட்டேன். மறுபடியும் டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார். போட்டி டான்ஸ் ஆடவில்லை, அவர் ஆடிக்கொண்டே ஆடிக்கொண்டிருந்தார் மன்னா.
இல்லை ஆடவில்லை. இப்போ ஆடுவாங்களா? ரெண்டு பேரும் ஆடுறான். போடு ப்ரோ,
சூப்பர் ப்ரோ, டான்ஸ் ஆடு ப்ரோ,
நான் மறுபடியும் போடுறேன்.
போட்டு டான்ஸை போடு ப்ரோ. சூப்பர் ப்ரோ, வேற level bro, excellent bro, awesome bro. நானும் வந்து டான்ஸ் ஆடுவேன் ப்ரோ, டான்ஸ் ஆடுவேன் ப்ரோ. ஏய் சூப்பர் ப்ரோ.
மறுபடியும் போடு, மறுபடியும் போடு.
இல்லை அது காலி ஆயிடுச்சு ப்ரோ. போய் நான் நேரம் எடுத்துட்டு வரவா?
Watch out!
ஏய் கீழே இருக்கான், கீழே கீழே இருக்கான், கீழே போய் எடுத்துட்டு வா.
அவன் பொட்டி அவுட் ஆஃப் zone ஆயிடுச்சு. ஏறே அவர் அடிக்கிறாரு, நீங்க சைட்ல வந்துருங்க, அவரால் அடிக்க முடியாது அவங்களால.
ஓ my God, அடிக்கிறான்டா சிட்டி.
ஜம்ப் பண்றேன், இப்படி ஜம்ப் பண்றேன் bro. Hi bro, hi bro,
ஐயோ சொல்றான்ப்பா.
hi bro, hi bro, hello hello hello
படாதல, bullet படாதல. நான் பின்னாடி போய் ஒளிஞ்சிடறான்ல.
hello bro,
யாருக்கிட்ட?
hello bro, hi bro,
Hi hi
hi bro, hi bro.
hi
Bro இங்க பாரு ப்ரோ, இப்போ பாரு bro. Bro come on, jump me, kill me, hit me please. Super bro, hit me, hit me.
hi hi hi
Bullet காலி ஆயிடுச்சா ப்ரோ? புல்லட் வேணுமா ப்ரோ? நான் வேணாமா? என்ன ப்ரோ?
bro
bro jump பண்ணு ப்ரோ. ப்ரோ நீ ஜம்ப் பண்ணு ப்ரோ. இங்க அங்க பாரு, அங்க பாக்கல, சுத்தி சுத்தி நாங்க ஜம்ப் பண்ணுவோம்.
bro இங்க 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 இங்க
ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ. உள்ள மாட்டிக்கிட்டீங்களா? யாரு வேணும்? ஜோன்ல மாட்டிக்கிட்டீங்களா? அந்த சைடு போக முடியலையா? யாரு வேணும் உங்களுக்கு?
கேம்ப் அடிச்சா இதுதான் ப்ரோ.
யாரு வேணும்?
ஐயோ வெளியே வரான்ப்பா, பயமா இருக்குப்பா.
வெளியே வர முடியாது. எங்க போனீங்க? யாரு விட்டுட்டு போனா? யாய் Hi bro.
Hi bro.
Bro, hi bro. Bro இருக்கீங்களா? Hello Hello hello.
Hello.
அடியா bro, அடிச்சா தாக்கப்பட்டார்.
Oh my god, knock out ஆயிட்டேன். ஐயோ அடிச்சிட்டாரு.
காரை வெடிக்க வைக்கிறார்.
ஐயோ ஐயோ, எனக்கு பயமா இருக்கு.
தாக்கப்பட்டார்.
Thank you.
Healing வேணுமா? இருக்கா?
வேணாம் வேணாம், மறுபடியும் போய் நாக் அவுட் ஆகி.
Hi bro bro
அவனுக்கு மனசுல ப்ரோ பிளேயர் ஆக்கணும்ப்பா.
bro bro bro, come on bro, kill me please.
hi. ஐயோ அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்.
Hi bro.
City கோவம் வந்துருச்சு. இப்போ நீ அடி வாங்க போயிட்டு அடி வாங்கி, அடி மட்டும் வாங்கு, நாக் அவுட் ஆயிடாத, நாக் அவுட் ஆகாத.
இரு, நான் உனக்கு ஹீலிங்ஸ் தரேன். இந்தா உனக்கு ஹீலிங்ஸ் எல்லாமே தரேன், எடுத்துக்க எல்லாத்தையும். நீ ஃபன் பண்ணு.
அது பிரச்சனை இல்லைப்பா.
Hi bro,
நீ அடி வாங்கிட்டு நாக் அவுட் ஆயிடாத.
hi bro, hi bro.
DPP எடுக்கிறான் உனக்கு.
E E
செம்ம கியூட்ல பார்க்கறதுக்கு செம்மையா இருக்குது.
hi bro, bro, hi bro, bro, come on kill me.
இரு, சிங்கத்தை வச்சு ஆட்டம்.
சிங்கம் வேணாம் நிற்கிது. ஏ அடிச்சுட்டான் அடிச்சுட்டான்.
சுடுறான்ப்பா.
புல்லட் காலி ஆயிடுச்சா ப்ரோ? புல்லட் வேணுமா? என்கிட்ட வாங்கிக்கோ ப்ரோ. அவுட் ஆஃப் zone போயிட்டேன் ப்ரோ, சாரி ப்ரோ. இந்த வந்துட்டேன் ப்ரோ, திருப்பி ப்ரோ. இரு ப்ரோ, ஹீலிங் கொடுக்குறேன். ஏய் கதை உடச்சிட்டான் ப்ரோ. பெரிய ப்ரோ பிளேயர் இருப்பான் போல ப்ரோ. வெளியே வர பார்க்குறான் ப்ரோ. ஐயோ ஈ பாரேன், அவுட் ஆஃப் ஜோன்ல சாக போறான் ப்ரோ நீ.
அங்க பாரு. ஓய் என்னதான் பண்றான்
Bro
bro? You want chicken dinner bro?
bro, hi bro, hi bro, bro bullet
I have machine gun bro.
bro, hello hello.
Full healing, full healing. உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அவன் அவுட் ஆஃப் zone எடுக்க போகிறான்.
ஈ ப்ரோ இரு ப்ரோ, ஊசி போட்டுக்கிறேன் நான். போதைப் பொருள் இருக்கிறேன். அவனை அடிக்க பிளான் பண்ணுறான். ஐயோ எட்டி பார்க்குறான். உனக்கு அடி விழுந்துச்சு. ஈ பாரு.
நான் படுத்துட்டேன்ப்பா.
Hi bro, hi bro, hi bro.
என்ன பண்ணலாம் அவனை?
ஏய் ஜாலியாக இருக்குப்பா.
எவ்வளோ நேரம் தான் அவனும் ஓட்டுறான்னு பார்ப்போமே.
ஹாய் ப்ரோ. இரு ப்ரோ, சைடில் ஏறி நின்று பார்க்குறேன் என்ன தெரியுது. ப்ரோ புல்லட் இருக்கா bro? Do you need bullet ammo?
Oh my God, ஐயோ நாக் அவுட் ஆயிட்டான்.
ஏ உன்னை அழுத்திடுவான்.
ஐயோ
அழுத்தப்பட்டா
ஆ கை வை கை வை கை வை கை வை கை வை. ஐயோ ஐயோ, ஃபன் பண்ண பார்த்தேன் ப்ரோ. என்ன ஒரு இப்படி அடிக்கிறான்
அவன் உக்கிரமான ஆளா இருப்பான்.
ப்ரோ. எனக்கு சின்ன பையன் ப்ரோ, அடிக்காத
கத்தியை வச்சுனா குத்துறான் பாரு.
Thank you.
Bro, பயமா இருக்கு. கையில குத்துறான் பாரா.
கத்தியை வச்சு குத்துறான். இப்படிவா. ஹாய் ப்ரோ, அவுட்டா சொன்ன சாவு ப்ரோ நீ. Bye bro, hi bro.
Bye bro.
ஐயோ நான் செத்துருவேன் ப்ரோ.
ப்ரோ சாக போறீங்க ப்ரோ. ப்ரோ செத்து போயிட்டே bro.
ஐயோ
Bro bro hello bro, செத்து போயிட்டீங்களா?
ஐயோ எனக்கு பயமா இருக்கே.
ஹலோ ப்ரோ இருக்கியா?
என்ன ப்ரோ,
என்ன ப்ரோ சாவடிச்சு போட்டீங்களாப்பா.
என்ன ப்ரோ நீ? சை, இவன் பாவம் சும்மா விடாதியா அவனை.